இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். காசா பகுதியிலிருந்து காயமடைந்த பாலஸ்தீன குழந்தைகளை ஏற்கும் சுவிஸ் மத்திய அரசின் திட்டத்திற்கு சூரிச் மாகாண அரசாங்கம் மறுப்பு. புகலிடம் கோருவோருக்கு வழங்கப்படும் சமூக உதவி பணத்திற்கு பதிலாக கட்டண அட்டைகள் வழங்கும் திட்டத்தை ஜூக் மாகாணம் அறிமுகம். சுவிட்சர்லாந்தில் தீவிரமடையும் காசா ஆர்ப்பாட்டங்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஏற்படும் வன்முறைகளை கட்டுப்படுத்த புதிய குழு. சூரிச்சின் மெய்லன் பகுதியிலுள்ள உட்புற நீச்சல் குளத்தில் தீ விபத்து. 40 பேர் வெளியேற்றம் மற்றும் 14 பேருக்கு புகை விஷம் பாதிப்பு. சூரிச் மாகாணத்தில் இடம்பெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் போது 3 சந்தேக நபர்கள் கைது, பல கிலோகிராம் போதைப்பொருள் பறிமுதல். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். காசா பகுதியிலிருந்து காயமடைந்த பாலஸ்தீன குழந்தைகளை ஏற்கும் சுவிஸ் மத்திய அரசின் திட்டத்தில் பங்கேற்க சூரிச் மாகாண அரசாங்கம் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை குறியீட்டு ரீதியானது மற்றும் தன்னிச்சையானது எனவும் அதனால் சிறிய விளைவுகளே ஏற்படும் எனவும் சூரிச் அரசாங்கம் புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் கடுமையாக விமர்சித்துள்ளது. காயமடைந்த 20 குழந்தைகள் மற்றும் அவர்களுடன் வருபவர்களை ஏற்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கையை நிராகரித்த சூரிச் நிர்வாகம் அதற்கான பல முக்கிய காரணங்களை முன்வைத்துள்ளது. முதலாவதாக, காயமடைந்த குழந்தைகளுடன் வருபவர்களின் பின்னணி குறித்து கணிசமான பாதுகாப்பு கவலைகள் இருப்பதாக அது சுட்டிக்காட்டியுள்ளது. ஹமாஸ் போன்ற தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடும் என்ற சாத்தியத்தை முழுமையாக நிராகரிக்க முடியாது என சூரிச் நிர்வாகம் கூறியுள்ளது. இரண்டாவதாக, இதனால் ஏற்படும் நிதி சுமையையும் சூரிச் அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. குழந்தைகளின் மருத்துவ மற்றும் உளவியல் சிகிச்சைக்கான செலவுகளை சூரிச் பல்கலைக்கழக சிறுவர் மருத்துவமனையோ அல்லது மாகாண வரி செலுத்துவோரோ ஏற்க வேண்டியிருக்கும். மேலும் உடன் வருபவர்களுக்கு வரம்பற்ற மனிதாபிமான புகலிடம், சமூக சேவைகளுக்கான முழு அணுகல் மற்றும் குடும்ப ஒருங்கிணைப்புக்கான உரிமை ஆகியவற்றை வழங்குவதால் ஏற்படும் நிதிப் பொறுப்பை மாகாண வரி செலுத்துவோர் மீது சுமத்துவது நியாயமற்றது என்றும் சூரிச் கவுன்சில் குறிப்பிட்டுள்ளது. மாற்றாக இந்த திட்டத்திற்குச் செலவிடும் நிதியைக் கொண்டு காசா பகுதியிலேயே கணிசமான அளவு பெரிய குழுவினருக்கு உதவ முடியும் என்பதே தமது நிலைப்பாடு எனவும் சூரிச் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருவோருக்கு வழங்கப்படும் சமூக உதவியை பணத்திற்கு பதிலாக கட்டண அட்டைகள் மூலம் வழங்கும் திட்டத்தை ஜுக் மாகாணம் முதன்முறையாக அறிமுகப்படுத்துகிறது. 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் 200 முதல் 400 புகலிடம் தேடுவோருக்கு இந்த ப்ரீபெய்ட் அட்டை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அட்டையின் மூலம் பணம் எடுப்பது கட்டுப்படுத்தப்படும் என்பதுடன் சர்வதேச பணப்பரிமாற்றங்கள் முற்றிலுமாக தடுக்கப்படும். புகலிட செலவுகளில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவதும் வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பப்படுவதை தடுப்பதுமே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என ஜுக் மாகாண அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு அரசியல் மட்டத்தில் கலவையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஆளும் SVP கட்சி வரிப்பணம் வெளிநாடுகளுக்குச் செல்வதை இது தடுக்கும் என கூறி இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. ஆனால் SP கட்சியோ இது அகதிகளை மேலும் துன்புறுத்தும் செயல் என்றும் கடுமையாக விமர்சித்துள்ளது. சுவிஸ் அகதிகள் உதவி அமைப்பும் இந்த திட்டத்தை கண்டித்துள்ளது. புகலிடம் கோருவோருக்கு வழங்கப்படும் சமூக உதவி ஏற்கனவே வாழ்வாதார அளவை விட மிகவும் குறைவாக உள்ள நிலையில் இந்த கட்டண அட்டை அவர்களது அடிப்படை உரிமைகளை பாதிக்கும் என அந்த அமைப்பு கவலை தெரிவித்துள்ளது. பல அத்தியாவசிய இடங்களில் ரொக்கப்பணம் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படுவதையும் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் ஜுக் மாகாணத்தைத் தொடர்ந்து செயின்ட் காலன் மற்றும் பெர்ன் போன்ற பிற மாகாணங்களும் கட்டண அட்டைகளை அறிமுகப்படுத்துவது குறித்து ஆலோசித்து வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் காசா போருக்கு எதிராக நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து தீவிரமடைந்துள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வன்முறை தீவிரவாதத்திற்கு எதிராக ஒரு தேசிய நடவடிக்கைக்காக அழைப்பு விடுத்துள்ளனர். இது தொடர்பாக இன்று நடைபெற்ற சந்திப்பில் அலையன்ஸ் பாதுகாப்பு சுவிட்சர்லாந்து என்ற அமைப்பின் பணிக்குழு தனது நடவடிக்கைகளின் முழுமையான திட்டத் தொகுப்பை வெளியிட்டது. இந்த குழுவில் பின்னணியில் மையக் கட்சி, சுதந்திர ஜனநாயகக் கட்சி மற்றும் சுவிஸ் மக்கள் கட்சி ஆகியவற்றைச் சேர்ந்த தேசிய மற்றும் மாநில கவுன்சில் உறுப்பினர்கள் இணைந்துள்ளனர். குறித்த குழு வெளியிட்ட திட்டங்களின்படி எதிர்கால ஆர்ப்பாட்டங்களில் வானவேடிக்கைகள், லேசர்கள் போன்ற பொருட்களை எடுத்துச் செல்வதை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் உளவுத்துறை சேவையும் சட்ட அமலாக்க அமைப்புகளும் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வன்முறைக்கான அழைப்புகள் இடம்பெறும் பட்சத்தில் காவல்துறையால் இலக்கு வைக்கப்பட்ட கண்காணிப்பு மேற்கொள்ளப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாகக் கொண்ட முக அங்கீகார தொழில்நுட்பத்தின் பயன்பாட்டையும் ஊக்குவிக்க வேண்டும் என குழு கூறியுள்ளது. கூட்டணியின் பரிந்துரைகளில் காவல்துறைக்கு எதிராக வன்முறையில் ஈடுபடும் எவருக்கும் குறைந்தது ஒரு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மேலும் பேரணிகளில் சோதனை செய்யப்பட்ட நபர்களை 48 மணி நேரம் வரை தற்காலிகமாக கைது செய்யவும், ஏற்படும் சொத்து சேதத்திற்கான நஷ்டீடு கோரவும் முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சமூக ஊடகங்கள் அல்லது பொதுப் பேரணிகளில் தீக்குளிப்பை தூண்டுபவர்களுக்கு நேரடி சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. சூரிச்சின் மெய்லன் பகுதியில் அமைந்துள்ள ஒரு உட்புற நீச்சல் குளத்தில் புதன்கிழமை காலை ஏற்பட்ட தீ விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீட்புப் பணியாளர்கள் அங்கு இருந்த பல குழந்தைகள் உட்பட 40க்கும் மேற்பட்டவர்களை அவசரமாக வெளியேற்றினர். சம்பவம் புதன்கிழமை காலை 9 மணியளவில் நடைபெற்றது. நீச்சல் குளத்தின் அடித்தளத்தில் உள்ள தொழில்நுட்ப அமைப்புகள் பகுதியில் திடீரென தீ பரவியதையடுத்து புகை வேகமாக பரவியதால் மக்கள் உடனே வெளியேறினர். சூரிச் காண்டோனல் காவல்துறையின் செய்தித் தொடர்பாளர் புளோரியன் ஃப்ரீ இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். நீச்சல் குளத்திலிருந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் பெரியவர்கள் என மொத்தம் 40க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டு சம்பவ இடத்திலேயே மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் புகை மூச்சு பிரச்சினை ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்பட்ட 11 குழந்தைகள் மற்றும் 3 பெரியவர்கள் உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக நீச்சல் குளத்துக்கு அருகிலிருந்த பள்ளிக் கட்டிடமும் முன்னெச்சரிக்கையாக காலி செய்யப்பட்டது. இதில் சுமார் 140 குழந்தைகள் மற்றும் 12 பெரியவர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி நிர்வாகம் காவல்துறையுடன் இணைந்து பெற்றோர்களுக்கு தகவல் அளித்தனர். பாதிக்கப்பட்ட குழந்தைகளில் 3ஆம் மற்றும் 6ஆம் வகுப்பைச் சேர்ந்த சிலரும் உள்ளனர் என அவர்களின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை முழுமையாக அணைத்ததுடன் புகையை அகற்ற காற்றோட்ட அமைப்புகள் இயக்கப்பட்டன. தற்போது தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தொழில்நுட்பக் கோளாறே இதற்கு காரணமாக இருக்கலாம் என ஆரம்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. சூரிச் மாகாணத்தில் இடம்பெற்ற பாரிய போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் போது 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பல கிலோகிராம் போதைப் பொருளும் பெருந்தொகை பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. டீட்லிகான் தொழிற்சாலை பகுதி ஒன்றில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒரு சேகரிப்பு கேரேஜில் 3 பேர் போதைப்பொருள் பரிமாற்றத்தில் ஈடுபடுவதை சூரிச் மாகாண போலீசார் அவதானித்துள்ளனர். 59 வயதான சுவிஸ் நாட்டவர் ஒருவர் பிடிபட்டார். எனினும் 34 வயதான சுவிஸ் நபர் மற்றும் 39 வயதான செர்பியர் ஆகிய மற்ற இருவரும் தமது காரில் தப்பிக்க முயன்றனர். அவர்கள் அதிகாரிகளை நோக்கி காரை ஓட்டிச் சென்றதால் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர ஒரு போலீஸ் அதிகாரி துப்பாக்கியால் அந்த வாகனத்தை நோக்கி சுட்டு அதனை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். தப்பியோட முயன்ற அந்த வாகனத்தை சோதனையிட்டபோது சுமார் 30 கிலோகிராம் MDMA போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்களின் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 1 லட்சத்திற்கும் அதிகமான சுவிஸ் பிராங்குகள் ரொக்கப் பணமும் மேலதிக போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட மூவர் மீதும் போதைப்பொருள் சட்டம் மற்றும் அதிகாரிகளுக்கு எதிரான வன்முறை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக அவர்கள் அரச வழக்கறிஞர் அலுவலகத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.
நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.